வவுனியாவில் சுவிஸிலிருந்து வந்த நபர் கொலை செய்யப்பட்ட நிலையில் சடலமாக மீட்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக திடீர் தகவல்களாக மேலும் பல தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. இது தொடர்பில் தான் இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். நேற்றைய தினம் மதியம் வேளையிலே ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருந்தது. சுவிஸிலிருந்து வந்த நபர் வவுனியா சின்னரம்பன் பகுதியில் உறவினர் வீட்டில் தங்கியிருந்த நிலையில் உறவினரும் குறித்த நபரும் ஒன்றாக சேர்ந்து மது விருந்தில் ஈடுபட்டதாகவும், அப்போது உறவினரால் இவ்வாறு சுவிஸிலிருந்து வந்த நிமலநாதன் எனப்படுகின்ற 66 வயதுடைய நபர் கொலை செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாக இருந்தது. ஆனால் அந்த செய்தியில் உண்மை இல்லை என்று கூறப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு சென்ற ஊடகவியலாளர்கள் நேற்று மாலை களத்தில் நின்று நடந்த சம்பவம் தொடர்பாக செய்தி ஒன்றினை வெளியிட்டிருந்தனர். அதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்ற விடயம், சுவிஸ் நாட்டிலிருந்து நிமலநாதன் எனப்படுகின்ற 66 வயதுடைய நபர் வவுனியாவுக்கு வந்திருக்கின்றார். குறித்த நபர் வவுனியா வெடிவைத்த கல்லை பகுதியை சொந்த இடமாக கொண்டவர் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தான் திருவிழா ஒன்றுக்காக சென்ற வேளை வவுனியா சின்னடம்பன் பகுதியில் இருக்கின்ற உறவினர் வீட்டில் அவரும் பிறிதொரு நபரும் தங்கி இருக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நேற்றைய தினம் அதிகாலை 4 மணி அளவில் வீட்டுக்குள் புகுந்த குழு ஒன்று அங்கிருந்த 2 நபர்களில் ஒருவரை தூக்கி கொண்டு வந்து வெளியே எறிந்துவிட்டு உள்ளே இருந்த சுவிஸ் நபரை இரும்பு கம்பியால் தாக்கி கொலை செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த சம்பவம் தொடர்பாக கனகராயன்குளம் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து நேரடியாக சம்பவ இடத்திற்கு பதில் நீதவானும் சிரேஷ்ட சட்டத்தரணியுமான திருவருள் அவர்கள் அங்கு சென்று சடலத்தை பார்வையிட்டார். அதன் பின்னராக அடுத்த கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் இன்றைய தினம் ஒருவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. சுவிஸிலிருந்து நிமலநாதன் வருகை தரும் போது அவருடன் இன்னுமொரு நபர் வருகை தந்ததாகவும் அந்த நபர் தான் தற்பொழுது சந்தேகத்தின் அடிப்படையில் கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான உண்மையை உறுதிப்படுத்துவதற்கு முயற்சிகள் மேற்கொண்ட போதும் அது பயனளிக்கவில்லை. எனவே இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. என்ன நடந்தது என்பது தொடர்பாக போலீசார் இதுவரை முழுமையான தகவலை வெளியிடவில்லை. அதனைத் தொடர்ந்து இது தொடர்பாக மேலும் பல தகவல்கள் வெளிவரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை கிளிநொச்சியில் நபர் ஒருவர் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த 23ஆம் தேதி அவர் கடத்தப்பட்டிருப்பதாகவும், அதனைத் தொடர்ந்து கடந்த 24ஆம் தேதி அவரது நண்பரால் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தில் ஒரு முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் அறிய முடிகின்றது. சுரேஷ்குமார் எனப்படுகின்ற 38 வயதுடைய நபரே இவ்வாறு கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறித்த சுரேஷ்குமார் எனப்படுகின்ற நபர் கனடாவிற்கு சென்றுவிட்டு வீடு திரும்பிய நபர் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதை தவிர அவர் அவரது மனைவியை பிரிந்து வாழ்ந்து வந்ததாகவும், கடத்தப்பட்டதாக கூறப்படுகின்ற தினத்திற்கு முதல் அவரது நண்பர் தான் அவரை அழைத்துச் சென்று வீட்டில் விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதன் பின்னராக அவரது தலைக்கவசம் உடைக்கப்பட்டிருக்கிறது, அவரது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீட்டில் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்ட நிலையில் இந்த சிசிடிவி கேமராவின் சேர்வர் திருடப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்துதான் அவரது நண்பர் போலீஸ் நிலையத்தில் குறித்த நபர் கடத்தப்பட்டிருப்பதாக அல்லது காணாமல் போனதாக போலீஸ் முறைப்பாடு கொடுத்திருக்கின்றார். இது தொடர்பில் தற்பொழுது போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.